அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது நாடு மத நல்லிணக்கத்திற்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு நாடாகும். இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர், மதமுள்ளவர்கள் மற்றும் இல்லாதவர்கள் என அனைவரும் ஒற்றுமையாக வாழ்ந்து நாட்டிற்கு முன்மாதிரியாக திகழ்ந்த நாடு இது. மதத்தின் பெயரால் ஏற்படும் பிரிவினைவாதமும் வன்முறைகளும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பரவிய போதும் அமைதியையும் பொறுமையையும் பேணி நாம் முன்மாதிரியாக திகழ்ந்தோம். காரணம், நமக்கு மத நல்லிணக்கத்திற்கு ஒரு பெரிய பாரம்பரியம் உள்ளது. மாலிக் பின் தீனார் குழு கேரளத்திற்கு வந்தபோது அவர்களை வரவேற்றவர்கள் இங்குள்ள இந்து மன்னர்களாக இருந்தனர். மேலும் அவர்களின் நம்பிக்கைகளையும் விதிமுறைகளையும் இங்குள்ள இந்து நண்பர்கள் மரியாதையுடன் ஏற்றுக்கொண்டனர். இந்த வீடியோவில் பேசும் பெண்ணின் நேர்மையான மற்றும் ஈர்க்கும் வார்த்தைகளை ஒரு முறை பாருங்கள்.
जिस समय नमाज पढ़ी जाए तो हम भी प्रयास करें कि अपनी भागवत बंद करके पांच मिनट के लिए उनके लिए हम अल्लाह को प्रणाम करें। क्या जाता है, क्या फर्क पड़ता है? हाँ।
முஸ்லிம்கள் ஒரு நாளைக்கு ஐந்து முறை அல்லாஹ்விடம் தொழுகையில் ஈடுபடும்போது நாமும் ஐந்து நிமிடங்கள் வாயை மூடிக்கொண்டு அல்லாஹ்வை வணங்குவதில் என்ன தவறு? இதில் யாருக்கு பிரச்சனை? இதனால் நமக்கு என்ன இழப்பு? அல்லாஹ்விடம் தொடக்கூடாது என்ற எண்ணம் நாமே உருவாக்கிய ஒரு முட்டாள்தனம். நாம் அனைவரையும் மதிக்கவும் புரிந்து கொள்ளவும் கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா மதங்களையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா நம்பிக்கைகளையும் நாம் மதிக்க வேண்டும். நீங்கள் ஒரு இரத்த வங்கிக்குச் சென்றால் அந்த இரத்த வங்கியின் மேல் எந்த மதத்தின் பெயரும் எழுதப்பட்டிருக்காது. எந்த மதத்தின் கடவுள்களின் பெயரும் அங்கு புழக்கத்தில் இருக்காது. இந்த பெண் நமக்கு வழங்கும் வார்த்தைகள் மிகவும் ஆழமான சிந்தனைகளை தூண்டுபவை. கடைசியாக குறிப்பிடப்பட்ட உதாரணம் எந்தவொரு மனிதனின் மனதையும் தொடும். இன்று மதத்தின் பெயரால் ஏற்படும் கோபங்கள் மற்றும் குழப்பங்களுக்கு காரணம் இத்தகைய சிந்தனைகளின் பற்றாக்குறையே. ஒரு உண்மையான மத விசுவாசி செய்ய வேண்டியது தனது மதத்தில் உறுதியாக நம்பிக்கை கொள்வதோடு மற்ற மதங்களை மதிக்கவும் அவர்களுடனான நடத்தையை வலுப்படுத்தவும் அவர்களை கேலி செய்யாமல் இருக்கவும் வேண்டும். மற்றவர்கள் முன் நமது நடத்தையை மேம்படுத்த அல்லாஹ் நமக்கு வெற்றியை அருளட்டும். அமீன்.